Hello friends, welcome to my channel. இன்றைக்கி சண்டே காலையிலேருந்து நமக்கு என்னென்ன வேலைகள் இருந்தது அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணி கரெக்டாக 6:30 ஆகுது. நான் இப்போ தான் எந்திரிச்சு வந்தேன். சண்டேன்றதுனால கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சேன். எந்திரிச்சு வந்த உடனே காலையில் ஃபஸ்ட்டு எப்போவுமே வார வாரம் சண்டேனா நம்ம வீட்லேயே நெய் காய்ச்சுவோம். நாங்கள் பசும்பால் வாங்குவோம் வீட்டில். வாங்கின உடனேயே பசும்பால் வீட்டுக்கு வந்த உடனேயே நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருவேன். மறுபடியும் ஈவினிங் ஒரு தடவை நல்லா பாலை காய்ச்சி எடுத்து வச்சுருவேன் ஃப்ரிட்ஜில். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இந்த மாதிரி கெட்டியமாக ஏடு கட்டும். அந்த ஏடை அப்படியே எடுத்து ஒரு வாரத்துக்கு சேர்த்து வச்சுப்பேன். இது வந்து திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் உள்ள ஏடு சேர்ந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொஞ்சம் ஸ்லோவாக வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக நெய் காய்ச்சலாம். மற்ற நாளில் வந்து நெய் காய்ச்ச முடியாது. அதனால் சண்டேயில் இன்றைக்கி நெய் காய்ச்ச போகிறோம். இந்த ஒரு வாரம் சேர்த்து வச்ச ஏடை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு கூடவே நான் ஃப்ரிட்ஜில் தண்ணி வச்சு நல்லா சில் பண்ணி வச்சுருக்கேன். கூலிங்காக தண்ணி ஊற்றினா அந்த வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வரும். நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வரும். ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணி எடுத்து நல்லா சில்லுன்னு ஊற்றிக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சோன்னா ரொம்ப ஈஸி இந்த நெய் காய்ச்சறது. உரம் ஊற்றி வைக்கிற வேலைலாம் கிடையாது. வெறும் பால் ஆடையை எடுத்து சேர்த்து வச்சா போதும். நெய் பாருங்கள், மிக்சியில் அடித்தப்புறம் அந்த வெண்ணெய் பாருங்கள் எவ்வளோ அழகாக திரண்டு வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ வெண்ணெய் வந்திருக்கு பாருங்கள். அதில் இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் அப்படியே வடிச்சிட்டு இதில் சேர்த்துப்போம். உரம் ஊற்றி வச்சு நம்ம வந்து நெய் காசலை, நம்ம வந்து வெறும் பாலோட ஆடையை எடுத்து சேர்த்து வச்சு சேர்த்து தான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம், அவ்வளோதான். அதுதான் வேலை. அதுக்கப்புறம் நெய் காசுறதுலாம் வெறும் 10 நிமிஷம் வேலை தான், ரொம்ப ஈஸி. நல்லா அந்த வெண்ணெயை எடுத்து வச்சு, வெண்ணெயை இப்படியே வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் நெய்யாக காய்ச்சியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நெய் நிறைய யூஸ் பண்ணுவோம், அதனால் வந்து நெய்யாக காய்ச்சி யூஸ் பண்ணிக்கிறோம். நம்ம தயிர் ஊற்றி உரம் வச்சோன்னா அது வந்து மோராக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தயிர் இல்லாமல் வெறும் ஆடையை மட்டும் சேர்த்து நெய் காய்ச்சறதுனால அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியும் கீழே வடிச்சிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நல்லா ஹீட் பண்ணலாம். நல்லா கலரி கலரி விட்டுட்டே இருக்கணும் பக்கத்தில் இருந்து. அடி பிடிச்சிருச்சுன்னா நெய் வந்து கருகுன வாசனை வந்துடும். அப்படியே நம்ம கலரி விட விட அப்படியே நுர மாதிரி பொங்கி பொங்கி வரும். அந்த நுரெல்லாம் அப்படியே அடங்கின உடனே தெளிவாக அந்த நெய் மேலே தெரியும் எண்ணெய் மாதிரி. அந்த ஸ்டேஜில் நம்ம கீழே இறக்கணும்.
நுர மாதிரி அப்படியே பொங்கி வருது பாருங்கள். இந்த நுரையை நல்லா கலரி விடணும். சிம்லெல்லாம் வைக்க வேணாம், ஃபுல்லாகவே கேஸை வச்சு செய்யலாம், சீக்கிரம் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், அந்த நுரெல்லாம் நல்லா அடங்கி நெய் வந்து நமக்கு நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா போட்டோன்னா நல்ல ஸ்மெல் வரும், நெய் வந்து நல்லா மணமாக கிடைக்கும். எனக்கு வந்து முருங்கைக்கீரை கிடைக்கல, அதனால் வந்து நான் கல் உப்பு வந்து கொஞ்சமாக போடணும். ஒரு நாலே நாலு எண்ணி நாலே நாலு கல் உப்பு போட்டால் போதும். அது போட்ட உடனே கொஞ்சம் நல்லா சட சட சடன்னு கடுகு போட்டால் எப்படி பொரியும் அந்த மாதிரி சட சடன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சத்தம் வந்தோடனே நமக்கு நெய் ரெடின்னு அர்த்தம். உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டோன்னா அந்த வானலோட சூட்லேயே அந்த நெய் வந்து இன்னும் நல்லா இதுவாகிடும். உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடச்சிதுன்னா முருங்கைக்கீரை போடுங்க, நல்ல வாசமாக இருக்கும் நெய். இந்த கல் உப்பு போட்டாலும் நமக்கு அதே வாசனை கிடைக்கும். இருந்தால் கூட முருங்கைக்கீரை போட்டால் இன்னும் நல்ல வாசமாக இருக்கும். அந்த காலத்துலலாம் முருங்கைக்கீரை போட்டு தான் செய்வாங்க. அவ்வளோதான். இது அப்படியே ஆறட்டும். ஆறினோன்னே நம்ம வேறு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் பால் காய்ச்சி டீ போட்டேன் நான். டீ குடித்தாதான் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலைங்க சுறுசுறுப்பாக செய்ய முடியும். டீயை வடிகட்டிட்டு போயிட்டு வெளியே அமைதியாக உட்காந்துட்டு டீ குடிக்கலாம். நான் வந்து டீயோட லவ்வர். டீ இல்லைன்னா என்னால் காலையில் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடும். ஒரு வேளை டீ குடிக்கலைன்னா கூட, மார்னிங் ஒரு வேளை மட்டும்தான் குடிப்பேன், குடிக்கலைன்னா கூட தலைவலி வந்துட்டா மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். அது குடித்தாதான் அன்னைக்கு நாளே நல்லா நிம்மதியாக போகும். டீயை குடிச்சிட்டு வந்து நெய் காசலாம். இப்போ நெய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதை வேறு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், நெய் அப்படியே நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. அடியில் அந்த எப்படி ப்ரௌனிஷாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி அதுவே ஆகிடும். நம்ம அந்த சூட்லேயே அந்த மாதிரி ப்ரௌனாக அந்த அடியில் இருக்க அந்த நுர மாதிரி வந்தது பாருங்கள், அதெல்லாம் அடியில் அப்படியே திப்பி மாதிரி நின்றோம்.
நெய் அந்த காய்ச்சி இப்போ ஊற்றும் போது நெய்யோட மனமே செம்மையாக இருக்குது. அப்படி ஒரு வாசனம். நல்லா வடிகட்டி வச்சிடலாம். இந்த திப்பி வந்து வேஸ்ட், அது கீழே போட்டுடலாம். நெய் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆறணுன்னா அப்படியே மணல் மணலாக திரி திரியாக வந்துடும். ஆல்ரெடி நான் போன வீக்கில் காய்ச்சின நெய் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, அதுலேயே ஊற்றிக்கலாம். இது வந்து 200 கிராம் பிடிக்கிற டப்பா. இப்போ நம்ம காய்ச்சது வந்து 100 கிராம் அளவுக்கு இருக்குது. அவ்வளோதான். இது அப்படியே இன்றைக்கெல்லாம் ஆறுச்சுன்னு வச்சுங்க, ஈவினிங்குள்ளே நல்லா மணல் மணலாக ரெடி ஆகிடும். வாங்க போய் டீ குடிச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் போயிட்டு காய்கறிலாம் காலி ஆகிடுச்சு. கொஞ்சம் வெங்காயம் இருக்குது, தக்காளி அதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன், அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்தார். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறு தீந்துருச்சு. இன்றைக்கி சண்டேன்றதுனால மார்னிங் எப்போவுமே எங்கள் வீட்டில் இட்லியும் கறி குழம்பும், மதியம் மீன் குழம்பு, நைட்டு எது எது மிச்சம் இருக்கோ அதெல்லாம் வச்சு காலி பண்ணுறோம். அவர் தக்காளி வாங்கிட்டு வந்தார். அந்த தக்காளி எல்லாம் கொட்டி வச்சுட்டு இஞ்சியெல்லாம் கொட்டி வச்சுட்டு தோல் சீவி வச்சுக்கிட்டா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சீவறதுக்கு கரெக்டாக இருக்கும். கார்ன்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் எடுத்து போட்டு இந்த பேப்பரோடு வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெறும்னே வச்சா ஒரு மாதிரி காஞ்சி போயிடும். இந்த டப்பா வந்து மீஷோவில் வாங்கினேன் நான். 4 டப்பா வந்து ஞாபகம் இல்லை, ஆனால் ரொம்ப நாளாகுது. 200 ரூபாவோ என்னவோன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு. பார்க்கவே அழகாக ஆர்கனைஸாக நல்லா இருக்குது ஸ்டோர் பண்ணி வைக்க. ஒன்றத்தில் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி அந்த மாதிரி வச்சுப்போம் 4 டப்பாலையும். இதனோட லிங்க் வேணுன்னா சொல்லுங்கள், நான் தேடி பார்த்து கொடுக்குறேன். கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் கொடுக்குறேன். காலைல 6:30 மணிக்கு எந்திரிச்சு செய்ய ஆரம்பித்தேன். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 9 மணி ஆயிடுச்சு. எப்போவுமே சண்டேன்றதுனால டிஃபன் வந்து எல்லாருமே 10, 10:30 ஆகிடும். இன்றைக்கி வேறு என் பொண்ணு வேறு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டுக்கெலாம் போக போகிறேன்னு சொல்லின்னு இருக்கா. 10th exam எழுதி லீவில் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணோன்ட்டு ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. அதனால் அந்த அம்மா டிஃபன் சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கடகடன்னு செய்யணும். பச்சை மிளகாய் வந்து காம்பு கிள்ளி வச்சோன்னா நல்லா இருக்குது. 10 நாளைக்கு கூட சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த டப்பாவில் போட்டு வச்சோன்னா அந்த அதுலேருந்து வர தண்ணியெல்லாம் அடியில் மிச்சமாயிடுது. நல்லா இருக்குது பச்சை மிளகாய். காம்பு கிள்ளி ஸ்டோர் பண்ணி வைங்க, 10 நாள் கூட சூப்பராக இருக்கும்.
மாங்காய் வாங்கிட்டு வந்திருக்காரு, மீன் குழம்புக்கு போடலாம். புதினா மட்டும் இப்போ என்னால் க்ளீன் பண்ண முடியாது, வேலை இருக்குது. அப்புறமா ஈவினிங்காக தான் நிதானமாக க்ளீன் பண்ணணும். புதினா மட்டும் அப்படியே கவர்லேயே போட்டு வச்சுருவேன். கருவேப்பிலை வந்து அந்த டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன்னா அது கூட 10 நாளைக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் எதையுமே வாஷ் பண்ண மாட்டேன். ஏன்னா வாஷ் பண்ணால் ஒரு மாதிரி ஆயிடுது, தண்ணி அழுகுன மாதிரி ஆயிடுது. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாம் கூட கழுவி வச்சா ஒரு மாதிரி கெட்டு போன மாதிரி ஆயிடுது. அதனால் எல்லாமே அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். எடுக்கும்போது அந்நேரத்துக்கு நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிப்பேன். அவ்வளோதான். ஒரு அடுப்பில் இட்லி ஊற்றி வச்சிட்டோன்னா கறி குழம்பும் ரெடி பண்ணிடலாம். என்கிட்ட 2 அடுப்பு இருக்க கேஸ் தான் இருக்குது. அதனால் 2 தான் உடனே உடனே செய்ய முடியும். இது வந்து மீஷோவில் வாங்கின வந்து எண்ணெய் கண்டெய்னர். இது ஆல்ரெடி இதை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மாவு எப்படி அரைக்கணும் ஏதாவது டவுட் இருந்தால் பிகினர்ஸ்க்கு சொல்லுங்கள், நான் இதுக்குன்னு ஒரு வீடியோ போடுறேன். நம்ம வீட்டில் இட்லி எப்பவுமே பயங்கர சாஃப்டாக வரும். ஒரு 10 இட்லி சாப்பிட்டா கூட வயிறு ஃபுல்லே ஆகாது, அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சியும் பூண்டும் ஈக்குவலாக இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கங்க. இஞ்சி மட்டும் நான் நல்லா தோல் சீவி க்ளீன் பண்ணி கழுவி கட் பண்ணி வச்சுட்டேன். பூண்டு மட்டும் நான் தோலெல்லாம் உரிக்க மாட்டேன், அப்படியே தோலோடு தான் போடுவேன். சம அளவு எடுத்துக்கிட்டேன் ரெண்டுமே. எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். காலி ஆயிடுச்சு எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து எனக்கு 10 நாளைக்கு வரும் இப்படி அரைச்சி வச்சுக்கிட்டேன்னா. லைட்டாக மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டேன்னா 10 நாளைக்கு, அதுக்கு மேலேயே கெடாமல் இருக்கும். ஆனால் நான் 10 நாளைக்கு தேவையானதான் அரைச்சி வச்சுப்பேன். கறி குழம்பு ரெடி பண்ணிடலாம். மட்டன் குழம்பு தான் ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக செய்வேன் நான் குழம்பு. 3 வெங்காயம் 2 தக்காளி எடுத்துக்கங்க. அதை வந்து ஒன்றுத்தையும் பாதியமாக கட் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து தாளிக்க போகிறது இல்லைல்ல, அப்படியே அரைக்க தான் போகிறோம். அதனால் பெருசு பெருசாகவே போட்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாம். மோஸ்ட்லி நான் நான்வெஜ் செய்யும்போது நல்லெண்ணெய் மட்டும்தான் தாளிப்பேன் எப்போவுமே. மீன் குழம்புக்கு, கறி வறுவல், கறி குழம்பு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். மட்டன் குழம்பு அதிகபட்சம் நம்ம செய்யறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, அதை விட கம்மியாகவே ஆகும். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு இலை, பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனஸ் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். சின்ன ஸ்பூனுன்றதுனால 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா 1 போட்டால் போதும். கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிடலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடணும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மசாலாலாம் பெருசாலாம் போட மாட்டேன். எங்கள் வீட்டில் செய்கிற குழம்பு மிளகாத்தூளும் கரம் மசாலா மட்டும் ஒரு ஸ்பூன் போடுவேன், அவ்வளோதான். அதுவே எனக்கு கரெக்டாக இருக்கும். இது எங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், அது 1.5 ஸ்பூன் போட்டுக்கங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அவ்வளோவே தான். நல்லா அந்த மசாலா பொடியோட வாசம் போனப்புறம் 1/2 கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டுடலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கறி மட்டும் போட்டுருங்க. ரொம்ப ஈஸி, அவ்வளவே தான். என்னென்னா ஒரு 6-7 விசில் விடணும், அது மட்டும்தான் நமக்கு டைமிங் ஆகும். நம்ம அதுக்காக செய்கிற டைமிங் வந்து 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம்தான். அது வேகிறதுக்கு தான் ஒரு கொஞ்ச நேரம் ஆகும். மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே முடிச்சிடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடிடலாம். ரொம்ப ஈஸியான சுவையான மட்டன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் நல்லா விசில் அடங்கினப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் மட்டும் போட்டு ஒரு கொதி வந்தவுடனே நல்லா கலரி இறக்கிடலாம். அவ்வளோதான், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போதும். நான்வெஜ் எல்லாத்துக்குமே மிளகுத்தூள் போட்டிங்கன்னா அந்த நீச்சி ஸ்மெல்லாம் வராது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்து வேற ஒரு நல்ல வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye. Happy Sunday friends.